ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஓ எக்ஸாமுக்கான சிலபஸ் எல்லாமே பார்த்துட்டோம். எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சுங்க. ஓரளவுக்கு அதை பற்றின அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. எதுலேருந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க, கொஸ்டின் அனலைசிஸும் உங்களுக்கு வந்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் என்னங்க, ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னால் எவ்வளோ வேகமாக நம்ம வந்து இதெல்லாம் பார்த்து வைக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம வேகமாக வந்து பார்த்து வச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகே, சரி, நம்ம இப்போ பிஓ எக்ஸாமு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆனுவல் பிளானர் வந்து கொடுத்துக்கிறதுனால நம்ம வந்து அதை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ எப்படி வந்து இதை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம், எப்படி இந்த கொண்டு போக போகிறோம், எப்படி இந்த நம்ம சிலபஸ்லாம் கவர் பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? சரிங்க கைஸ், இப்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து டெய்லி டென் கொஸ்டின்ஸ். ஏன்னா நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக நடந்த பிஓ எக்ஸாமில் இந்த டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததாக வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் அந்த டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ என்னென்னா, நான் அப்போ போட்ட டெய்லி டென் கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூனிட்லேருந்தும் ஒரு ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? ஆனால் இப்போ என்னோடய பிளான் என்ன இருக்குன்னா, ஒரு யூனிட்லேருந்தே டென் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஒரு யூனிட்லேருந்தே டென் கொஸ்டின். இப்போ யூனிட் ஒன்று தமிழ்னா தமிழ்லேருந்து டென் கொஸ்டின். ஸோ ஹிஸ்ட்ரி இங்கிலீஷ்னா இங்கிலீஷ்லேருந்து டென் கொஸ்டின். ஸோ அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ற ஐடியா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ எக்ஸாமுக்கு முடியறதுக்குள்ளே வந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் உங்களால் வந்து சேர்க்க முடியுமோ சேர்த்துற முடியும். ஓகேங்களா? ஸோ உங்களை பற்றி உங்களுக்கான அதுக்கான ஐடியா என்ன இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். ஓகேங்களா? இது உங்களுக்கு ஓகே அப்படின்னாலும் ஓகே தான். இல்லை சார் எங்களுக்கு எல்லா டெய்லி டென் கொஸ்டின்ஸில் எங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டும் நம்மளுக்கு கவர் ஆகிற போல இருந்தாலும் ஓகே அப்படின்னா ஓகே. அப்போ தமிழ் ஒன்று, இங்கிலீஷ் ஒன்று, மேக்ஸ் ஒன்று, சயின்ஸ் ஒன்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஒன்று, ஐஎன்எம் ஒன்று, கான்ஸ்டியூஷன் ஒன்று, அப்புறம் ஜியாகிரஃபி ஒன்று, அந்தமாரி எல்லாத்துலையும் ஒன்று ஒன்று ஒன்றுனா என்ன பண்ணுவாங்க கூட்டின்னு வர போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆனால் இது இப்படி போட்டோம் அப்படின்னா ஸோ தமிழுக்கு மட்டுமே டென் கொஸ்டின், இங்கிலீஷுக்கு மட்டுமே டென் கொஸ்டின்ஸ், அப்போ நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து சேர்க்க முடியும். ஸோ அப்படி தான் பண்ண போகிறேன் அப்படின்ற பிளான் தான் வந்து எனக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு கிடச்சிடும். ஒரு குறிப்பிட்ட டாபிக் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான பிடிஎஃப் எப்படி நான் பிஜிடிஆர்பியில் கொடுத்தனோ இதுவும் அதே போல் அதுக்கான பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் மெட்டீரியல். ஓகேங்களா? இது என்னென்னா அந்த டெய்லி டென் கொஸ்டின்ஸும் சிலபஸ் வைஸாக தான் போகும். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு பூஸ்டப் பண்ணுற போலையும் டெய்லி உங்களை ஞாபகம் வச்சுக்கிற போலையும் ஒரு கொஸ்டின் ஆன்சர் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹால்லேயே வந்து உங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது சிலபஸ் வைஸாக என்ன பண்ண போகிறேன் நான் வந்து உங்களுக்கு வந்து இப்போ பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் எடுத்தோன்னா பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் இருக்கக்கூடிய ஏ டு இசட் எல்லாமே உங்களுக்கு நான் அதில் கொடுத்துருவேன். ஸோ அப்போ அதை நீங்கள் வந்து மெட்டீரியலாக வந்து உங்கள்கிட்ட கிடைச்சிரும். நீங்கள் அதையும் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட்.
ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு வீக்கோட எண்டுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் வைக்க போகிறோம். சரிங்களா? ஸோ வீக்கெண்டில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சிலபஸ் நம்ம கவர் பண்ணுறோமோ அந்த சிலபஸ்லேருந்து அந்த வீக்கெண்டில் ஒரு டெஸ்ட்டு அப்படி கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், ஸோ அதை நீங்கள் வந்து கவர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக அப்படி தான் பண்ண போகிறோம். ஸோ மேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் ஒரு டெஸ்ட் வச்சோம் அப்படின்னா அது இன்னும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ அது இதுவாக இருக்கும். ஸோ ஏன்னா மேக்ஸும் வந்து டெய்லி டென் கொஸ்டின் போடுற பிளான் இருக்குது. ஸோ எனக்கு எந்த அளவுக்கு சாத்தியமோ அந்தளவுக்கு நான் உங்களுக்கு கொண்டு போகிறேன். ஓகேங்களா? ஏன்னா நானும் ஜாபுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் டைப் பண்ணணும், கொஸ்டின் எடுக்கணும், எல்லாமே பண்ணணும். அதனால் அது எந்த அளவுக்கு சாத்தியமோ அதை நான் உங்களுக்கு வந்து கொண்டு போயிடுறேன். ஸோ கொஞ்சம் வேகமாக முன்னாலே ஸ்டார்ட் பண்ணதால் இது எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு என்னால் எவ்வளோ முடிச்சு கொடுக்க முடியுமோ முடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு. இதில் என்னென்னா அடுத்து Tamil eligibility test. So Tamil eligibility டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் அதுவும் உங்களுக்கு நான் வந்து டென்த்து புக்கை முடிச்சு கொடுக்கணும். டென்த்து தமிழ் புக்கை அதுவும் ஒரு பக்கம் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணி அது ஒரு பக்கம் அப்படியே போயிட்டே இருக்கும். உங்களுக்கு டென்த்து தமிழ் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து போயிட்டே இருக்கும். அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இப்படி தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பிஓ எக்ஸாமை வந்து கொண்டு போக போகிறோம். ஸோ இது நாளைக்குலேருந்தே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ நாளையிலேருந்து என்ன பண்ணிவிடுவேன், இதை நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்படியே டென் கொஸ்டின்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிலபஸ் அப்படியே உள்ளே வர ஆரம்பிப்பேன். ஸோ எவ்வளோ வேகமாக வந்து முடிச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக வந்து சிலபஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல் ஃபஸ்ட்டு நாலு யூனிட் முதல்ல நான் முடிச்சு கொடுக்குற பிளானில் இருப்பேன். அந்த ஃபஸ்ட்டு நாலு யூனிட் வந்து எவ்வளோ வேகமாக உங்ககிட்ட முடிச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக நான் வந்து முடிச்சு கொடுத்துட்றேன். சரிங்களா? சரிங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இந்த பிஓ எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் படிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம என்ன பண்ணிட்டுருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா பிஓ எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், அவங்களையும் வந்து ரெடியாக இருக்க சொல்லுங்கள். இந்த test daily ten questions tests அப்புறம் மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து இது பண்ண போகிறோம். இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம இதுல எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், எதுக்குமே நம்ம வந்து காஸ்ட் வந்து இதுல வாங்கினதில்லை. ஸோ அதே போல் இதுவும் நான் வந்து என்ன மெட்டீரியல் நான் ரெடி பண்ணுறேனோ நான் ரெடி பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவேன். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. So கண்டிப்பாக எல்லாருமே நிறைய பேர் வந்து ரெடியாக இருப்பீங்க. ஸோ யாரெல்லாம் தயாராக இருக்கீங்களோ சேனல் அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, கமெண்ட்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. நாளையிலேருந்தே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், ரெடியாக இருங்க. ஓகேங்களா? Thank you guys, thank you thank you.